ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ TNPSC exam, police exam, high court exam இந்த எல்லா எக்ஸாம்லேயும் பார்த்தோம்னா பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் தான் அதிக கேள்வி கேட்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இலக்கண பகுதியில தான் அதிக கேள்விகள் இடம்பெறுது. ஸோ இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழில் உள்ள இயல் 1ல் இலக்கண பகுதியான தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை அப்படின்ற பகுதியிலிருந்து லைன் பை லைன் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 5. தமிழ் மொழியின் இலக்கணம் எத்தனை வகைனா 5. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் டேஸ் எனப்படும். ஆன்சர் எழுத்து. ஒளி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிருக்கு முதன்மையானது எது? ஆன்சர் காற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆன்சர் உயிர் எழுத்துக்கள். இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஃபிஃப்த் கொஸ்டின், தமிழில் உள்ள உயிர் குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 5. தமிழில் உள்ள உயிர் குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 5. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் உள்ள உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 7. தமிழில் உள்ள உயிர் நெடில் எழுத்துக்கள் 7. நெக்ஸ்ட் கொஸ்டின், கால அளவை குறிப்பது எது? ஆன்சர் மாத்திரை. கால அளவை குறிப்பது மாத்திரை. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு டேஸ் மாத்திரை. ஆன்சர் ஒரு மாத்திரை. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு டேஸ் மாத்திரை. ஆன்சர் 2 மாத்திரை. நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு 1 மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய் என்பது டேஸ் என பொருள்படும். ஆன்சர் உடம்பு. மெய் என்பது உடம்பு என பொருள்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்யெழுத்துக்களை ஒலிக்க டேஸ் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. ஆன்சர் உடல். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் உள்ள மொத்த மெய்யெழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 18. தமிழில் உள்ள மொத்த மெய்யெழுத்துக்கள் 18. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் கசட தபர என்பவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். ஆன்சர் வல்லினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் ஞஞன நமன என்பவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். ஆன்சர் மெல்லினம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் யரல வளல என்பவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். ஆன்சர் இடையினம். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு டேஸ் மாத்திரை. ஆன்சர் அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்வதால் தோன்றுவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். ஆன்சர் உயிர்மெய். மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் 216. தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 216. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்கள் 2 வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயுத எழுத்தை ஒலிக்க கால அளவு டேஸ் மாத்திரை ஆகும். ஆன்சர் அரை மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகள் சரியானவை. கூற்று 1, தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 216 ஆகும். கூற்று 2, தமிழில் உள்ள முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30 ஆகும். ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 சரி. அதாவது தமிழில் உள்ள உயிர் மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 216 ஆகும். தமிழில் உள்ள முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30 ஆகும். இரண்டுமே சரி. இது உங்களுக்கான கேள்வி. நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் எது? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.